ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது சண்டே நேற்று எடுத்த வீடியோ தான் இது. சண்டே அப்படின்னாலே வீட்டில் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி தானே போயிட்டுருக்கோம். அந்த மாதிரி தான் நேற்று இருந்துச்சு. நேற்று வந்து மதியமே ஒரு கெடா வீட்டுக்கு விருந்துக்கு போனனால மட்டன் எதுவும் எடுக்கலை, சிக்கன் மட்டும் தான் எடுத்திருந்தோம். எடுத்துகிட்டு லெக் பீஸ்லாம் வாங்கிட்டு வந்தார் என் வீட்டுக்காரர். சரி பிரியாணி பண்ணலாம் அப்படின்னா மதியம் சாப்பிட்டதே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. சரி வேண்டாம், ச சாப்பாடு வெள்ளை சாப்பாடு காய்ச்சி அது கூட குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக வறுவல் மாதிரி பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். நினச்சிட்டு அதெல்லாம் கழுவி எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டெல்லாம் எடுத்து வச்சாச்சு. எடுத்து வச்சுட்டு சிக்கன் கூட்டும் அது கூட சாப்பாடு வந்து ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டேன். சிக்கன் கூட்டு பண்ண வீடியோ வந்து ஆல்ரெடி நம்ம சேனலில் இருக்குது, வேணா செக் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அந்த சிக்கன் வறுவல் நான் எப்படி பண்ணேன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு சேர்த்து கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை கருவேப்பிலை வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கிட்டேன். அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நான் பெரிய வெங்காயத்தை வந்து அந்த மாதிரி நீட்டை வாக்கில் கட் பண்ணி வச்சுருந்தேன். அதையும் சேர்த்து நல்லா லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வதக்கியாச்சு. வேறு எதுவுமே புளிப்புக்காக நான் எதுவுமே சேர்க்கல. நல்லா அந்த வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் வீட்லேயே அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். என்ன தான் கடையில் வாங்கினாலுமே அது வீட்டில் அரைக்கிற மாதிரி மணமாக இருக்க மாட்டேங்குது இஞ்சி பூண்டு. அப்புறம் வந்து அந்த இஞ்சி பூண்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு அந்த பச்சை வெள்ளம் போனதுக்கப்புறம் சிக்கன் வந்து க சின்ன சின்ன பீஸ்லாம் போட்டு கூட்டு மாதிரி வச்சாச்சு. ரெண்டு லெக் பீஸையும் அது கூட கொஞ்சமாக மட்டும் பீஸ் எடுத்து வறுவல் பண்ணியிருந்தேன். அதை ஆல்ரெடி க்ளீன் பண்ணி வச்சனால அதை எடுத்து அப்படியே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா அந்த வெங்காயம் இஞ்சி பூண்டோடு நல்லா வதங்க விட்டுட்டேன். நல்லா வதங்கி வரணுன்றதுக்காக கொஞ்சம் உப்பும் போட்டுட்டு நல்லா அந்த அடுப்பை சிம்மில் வச்சுட்டு அதிலேயே வதக்கி விட்டாச்சு. வதக்கி விட்டு கறி பாதி வெந்ததுக்கப்புறம் தான் மசாலா ஐட்டமே சேர்த்துக்கிட்டேன். மசாலா ஐட்டம் வந்து பெருசாக எதுவும் சேர்க்கல. மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது கூட வந்து சிக்கன் குழம்பு மசாலா தான் சேர்த்துருந்தேன். சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி வற்றி வர அளவுக்கு நல்லா வேக விட்டாச்சு. நல்லா வேக விட்டு தண்ணியெல்லாம் வித் வற்றி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் எடுத்து பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆச்சி குழம்பு மசாலா தான் யூஸ் பண்ணியிருந்தேன். ஆச்சி குழம்பு மசாலா வந்து நான் குழம்புக்கு யூஸ் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி வறுவலுக்கு தான் யூஸ் பண்ணுவேன். அதை மாதிரி தான் அன்றைக்கும் பண்ணியிருந்தேன். நல்லா போட்டு வதக்கி வந்ததுக்கப்புறம் நல்லா சிக்கன் கூட்டும் ரெடி ஆகிடுச்சு, சாப்பாடு ரெடி ஆகிடுச்சா வச்சு ஃபைனலாக சாப்பிட சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சண்டே எப்படி போச்சு அப்படின்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்கு ஒரு லைக்கையும் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போடுற வீடியோலாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்ருக்கோம். பாய், நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். சிக்கன் வறுவல் லாஸ்ட் அப்படி தாங்க இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு.